Tata Motors இந்த நிறுவனத்துடைய பங்கு 1180 ரூபாய் வரைக்கும் 2024 கடைசி காலத்தில் போய்கிட்டு இருந்துச்சு. அங்கிருந்து கிட்டத்தட்ட 44 விழுக்காடு இறங்கி 650 660 ரூபாய் பக்கம் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 44 விழுக்காடு இறக்கம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.9 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வச்சோம் அப்படின்னு சொன்னா கூட 2 லட்சம் கோடி அதனுடைய சந்தை மதிப்பில் இழந்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் அது வந்து ஆக்சுவலான ரியலைஸ்டு லாஸ் இல்லை, யாருக்குமே வந்துட்டு மொத்தமாக அவ்வளோ பணம் போச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் மார்க்கெட் கேப் வீழ்ச்சி அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், லார்ஜ் கேப் கம்பெனிஸில் 100 கம்பெனிஸில் 54 நிறுவனங்கள் 2 லட்சம் கோடிக்கு குறைவான பங்குச்சந்தை மதிப்போடு இருக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி மிட் கேப்பில் முதல் 2 நிறுவனங்களுடைய மொத்த மார்க்கெட் கேப்பை கூட்டினால் 2 லட்சம் கோடி. அதே போல் ஸ்மால் கேப்பில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய 6 நிறுவனங்களை கூட்டினால் 2 லட்சம் கோடி. அப்போ இந்த 6 நிறுவனங்கள், மிட் கேப்ல 2 நிறுவனங்கள், நம்ம பார்த்த அந்த லார்ஜ் கேப்ல இருக்கக்கூடிய 54 நிறுவனங்களை ஏதோது ஒன்று மொத்தமாக தன்னுடைய சந்தை மதிப்பையெல்லாம் இழந்து நிறுவனமே இல்லாமல் போகக்கூடிய நிலைமை வந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்டதுதான் அந்த Tata Motors தன்னுடைய 2 லட்சம் கோடி மதிப்பை இழப்பது. இதற்கான காரணம் என்ன? இது வந்துட்டு இங்கிருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா? இப்போ என்ன விலையில வித்துட்டு இருக்கு? இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த இறக்கத்துக்கு முக்கியமாக நம்ம 4 காரணங்களை வந்து அலசி பார்க்க போறோம். முதல் காரணம், அந்த நிறுவனத்துடைய முக்கிய பிரிவான JLR, Jaguar Land Rover. இந்த பிரிவுக்கான, அதாவது இந்த கார்களுக்கான டிமாண்ட் வந்து சீனாவிலும் யூகேவிலும் மிகவும் குறைந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு பதட்டம் முதலீட்டாளர்களுக்கு. இரண்டாவது, அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்த பிறகு எல்லாத்துக்கும் டாரிஃப்ஸ் போடுறாரு, அதிகமான வரி விதிக்கிறார். அந்த வரி விதிக்கும் பொழுது ஆட்டோமொபைல்ஸும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற அச்சம். மூன்றாவது, உள்நாட்டில் medium and heavy commercial vehicles என்று சொல்லக்கூடிய அந்த சிறு குறு அந்த வண்டிகள், அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய டிமாண்ட்ல இருக்கக்கூடிய சுணக்கம். நான்காவதாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், அந்த மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போட்டி.
இந்த நான்கையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். ஜாகுவார் லேண்ட் ரோவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா Tata Motors வருமானத்துல கிட்டத்தட்ட 60 விழுக்காடு இதிலிருந்தா வருகிறது. அதை அவங்க வாங்கி அதிலிருந்து வந்துட்டு அதை நஷ்டத்திலிருந்து திருப்பி மிகவும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான நிறுவனமாக மாத்திலிருந்து அவங்களுடைய பாதையானது மாறுச்சு. ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய விற்பனையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை. இந்த காலாண்டுல Q3 financial 2025 கிட்டத்தட்ட 7 பில்லியன் பவுண்டு அவங்க அதில் செஞ்சிருக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஆன விற்பனையானது Q3 financial 2024ல. இப்போ Q3 financial 2025ல 7.4 billion அந்த அளவுக்கு பவுண்ட் அளவுக்கு தான் வந்துட்டு விற்பனையானது நடந்திருக்கிறது. ஏர்னிங்ஸ் பிஃபோர் இன்கம் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா அதனுடைய மார்ஜின் கொஞ்சம் கூடியிருந்தது. Earnings before income tax margin வந்து 8.8லேருந்து 0.2 விழுக்காடு, 20 பேசிஸ் பாயிண்ட்ஸ் 9 விழுக்காடாக கூடியிருந்தது. ஆனால் profit before tax actual number இருக்கு இல்லையா, அது வந்து 627 மில்லியன் கொண்டு வந்திருந்தது. இப்போ 523 மில்லியனாக குறைந்து விட்டது. அதாவது வருமானம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் ப்ராஃபிட் பிஃபோர் டாக்ஸ் மெட்டீரியலைஸ் ஆகாதனால அங்க வந்துட்டு ஒரு பதட்டமானது. அதாவது இந்த மாதிரியான ஒரு இறக்கம் வந்துட்டு முதலீட்டாளர்களுக்கு எப்பவுமே பயங்கர நம்பிக்கையில, வளர்ச்சி நம்பிக்கையில உள்ள வந்தவங்களுக்கு ஒரு அச்சத்தையும் ஒரு தயக்கத்தையும் கொடுக்க வல்லது. தயக்கத்துக்கும் அச்சத்துக்கும் வலு சேர்க்கும் விதமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சீனாவினுடைய மார்க்கெட்லயே மொத்தமாக இருக்கக்கூடிய, இவங்களுக்குன்னு இல்லை, ஜேஎல்ஆருக்குன்னு இல்லை, மொத்தமாக இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் மார்க்கெட்லயே ஒரு சுணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரீமியம் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய விலை அதிகமாக வைத்து வித்தாலும், ஜேஎல்ஆரா இருக்கட்டும், இப்போ பார்த்தீங்கன்னா மொரிஸ் கராஜ், இது மாதிரி மிகவும் அதிக விலை வைத்து வித்தாலும் வாங்கக்கூடிய அந்த சந்தையிலேயே கிட்டத்தட்ட 14 விழுக்காடு இறங்கி இருக்கிறது. ஆக்சுவலாக இது வந்துட்டு டெஸ்லாவை தவிர்த்து அவங்க சொல்றாங்க. டெஸ்லாவுக்கு இன்னும் ஓரளவுக்கு டிமாண்ட் இருந்தாலும் மற்ற அந்த பிரீமியம் பிராண்ட் விற்கக்கூடிய அந்த பொருட்களுக்கான அந்த கார்களுக்கான எண்ணிக்கை வந்துட்டு மிகவும் 14 விழுக்காடு ஃபைனான்சியல் 2024 ஏப்ரல் டிசம்பர் அந்த ஒரு 8-9 மாதங்கள்ல நடந்த அந்த விற்பனையை காட்டிலும் இப்போ வந்துட்டு குறைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே நேரத்தில் ஜேஎல்ஆர் இம்போர்ட் அவங்களுடைய நல்ல விதமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 14 விழுக்காடு குறைந்தாலும் எங்களுடைய இம்போர்ட் பிசினஸ் வந்து 6 விழுக்காடு தான் குறைந்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. பட் எனிவேஸ், அதாவது இறக்கம் என்பது இறக்கம் தான். வளர்ச்சியை தான் எப்பவுமே வந்துட்டு பங்குச்சந்தை வந்துட்டு மதிப்பிடுமே தவிர, இல்லாட்டி தூக்கி பிடிக்குமே தவிர இதை வந்துட்டு தூக்கி பிடிக்காது. அது இறக்கம் இருக்கும்போது அவங்களுக்கான அச்சம் கண்டிப்பாக வந்திருக்கும். அதே போல ஜேஎல்ஆர் இம்போர்ட் தவிர லோக்கல்ல உள்ளே இருக்கக்கூடிய அந்த உற்பத்தியில செஞ்சு விற்கக்கூடியதுல 27 விழுக்காடு சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைனா மார்க்கெட்டில் நமக்கு உண்டான அந்த அந்த இது குரோத் வந்து இறங்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய முக்கியமான பொருளும் வந்துட்டு ஜேஎல்ஆர் இருக்கும்போது மக்கள் மனத்தில் ஒரு பயம். அதே போல ஐரோப்பா, இங்கிலாந்து, இந்த யூகே இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டும் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு முக்கியமான பிசினஸ் ஜேஎல்ஆர்ல சைனாவையும் தாண்டி. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21,000 கார்கள் விட்டிருந்தது அந்த Q3 financial 20 I mean Q3 financial 2024ல 21,000 கார்கள் விட்டிருந்தது. இப்போ வெறும் 17,000 கார்கள் அப்படின்னு குறைஞ்சிருக்கு. யூரோப் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூகேவை தவிர 20,000லேருந்து 21,000 கூடியிருக்கு. பட் இந்த குரோத் வந்துட்டு பெரிய அளவில் அதுக்கான பலனை கொடுக்கல அப்படின்னு வந்துட்டு எதிர்பார்த்த பலன்.
இப்போ உங்களுடைய வளர்ச்சி வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஏற்பட்ட அந்த இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், மற்ற காரணிகள்னால இதனுடைய சுணக்கம் ஏற்படவும் மக்களுக்கு அதனாலேயும் ஒரு பயம். இந்த இரண்டும் தான் JLR ரிலேட்டடாக இவங்களுடைய அச்சத்தை வந்து கூட்டியிருக்கு. இரண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்துட்டு பிப்ரவரி 19ஆம் தேதி செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஆட்டோமொபைல்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட 25 விழுக்காடு கூடுதலான வரி விதிப்பு செய்யலாம்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் குறிப்பாக 25 விழுக்காடு அப்படின்னு சொல்லலைனாலும் முதல்ல அவர் வந்துட்டு சொல்லாத போது மக்கள் கேள்வி எழுப்போம், அந்த நிருபர்கள் வந்து கேள்வி எழுப்போம், டாரிஃப் போட போறீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு கேள்வி எழுப்போம். குறிப்பாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, பட் அரௌண்ட் 20% இருக்கும். ஏப்ரல் 2ஆம் தேதி 2025 அது நடைமுறைக்கு வரும், அப்போ தெளிவாக சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதற்காக எதற்கு பயப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் அமெரிக்கா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய க்ரோயிங் மார்க்கெட். 26,000 கார்ஸ் வித்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரே ஒரு செக்மெண்ட்ல தான் கிட்டத்தட்ட 12,000 கார்கள் கூட வித்துருந்தாங்க இந்த குவார்டர் 3 ஃபைனான்சியல் 2025ல. அப்படி ஒரு வளர்ச்சி மார்க்கெட்லையும் ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் வந்து கூடுதலான வரி விதிப்பு செய்யும் போது அந்த வருமானம் என்னதான் எண்ணிக்கை கூடினாலும் 25 விழுக்காடு கூடுதல் டாக்ஸ்னு வச்சுங்களேன், அதை வந்து நம்ம அப்படியே கஸ்டமருக்கு பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. அப்படி இருந்தால் டிமாண்ட் குறைய தொடங்கும். இவ்வளவு டாக்ஸ் கொடுத்து நான் ஏன் இந்த கார் வாங்கணும், அதே அளவு விலைக்கு நான் டெஸ்லா வாங்கிடுவேன் அப்படின்னு நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது ஒரு முக்கியமான காரணியாக அமைஞ்சிருச்சு. மூன்றாவது காரணி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்ல இருந்த டிமாண்ட், அந்த டிமாண்ட் வந்துட்டு குறைந்தது இல்லையா. இப்போ இந்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 20,000 கோடிக்கு வருமானம் ஈட்டிருந்தாங்க அந்த செக்மெண்ட்ல மட்டும். இவங்களுக்கு வந்து அது இரண்டாவது பெரிய செக்மெண்ட். அது இந்த குவார்டர் 3 ஃபைனான்சியல் 2020 18,000 கோடியாக குறைந்து விட்டது. எபிட்டா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 11லேருந்து 12 விழுக்காடாக கூடியிருந்தது. எபிட் பர்சன்டேஜும் 8.6லேருந்து 9.6ஆக கூடியிருந்தது. ஆனால் நம்ம எப்படி ஜாகுவார் லேண்ட் ரோவரில் பார்த்தோமோ அதே போல் பிபிடி ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து 1.7 ஆயிரம், 1700 கோடின்னு வச்சுங்களேன், அந்த அளவிலேயே தான் இப்பவும், அதாவது இறங்கி இருந்தாலும் திரும்ப அந்த அளவுக்கு கூடியிருந்தாலும் அதையே மெயின்டைன் பண்ணுது. குவார்டர் டு குவார்டர் வளர்ச்சியை எதிர்பார்த்திருந்த போது ஓரளவுக்கு சுமாரான வளர்ச்சி இருந்தாலும் எபிட்டாலையும் எபிட்லையும், பட் பிபிடி வந்துட்டு மிகவும் அதிக வளர்ச்சி காட்டாமல் அதே நிலையில் ஸ்டாக்னண்டாக இருக்கவும் மக்களுக்கு அதுவும் வந்து ஒரு அச்சத்தை கொடுத்து விட்டது. இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், அந்த மார்க்கெட் நமக்கே தெரியும் இந்தியாவில் எவ்வளவு போட்டிகள். சுசுகி கூட அவங்களுடைய EV காரை வந்துட்டு நெக்ஸஸ்ல அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நல்ல லக்ஸுரி கார்ஸ்லையும் அதில் போட்டி போடக்கூடிய அளவுக்கு போட்டி வந்துட்டதுனால அந்த மார்க்கெட்லையும் சுணக்கம் ஏற்படும். இது எல்லாமே சமாளிக்க முடியாத Tata Motors இதையும் நம்பி இல்லை. ஏன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் அவங்களுக்கு சின்ன பிஸ்னஸ், பட் அதுலேயும் கூட அடி விழுந்தால் அவங்களால மார்ஜின் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிற நான்காவது அச்சமும் சேர்ந்துக்குச்சு. இதை எல்லாத்தையும் இப்போ ஒதுக்கி வச்சுட்டு இவங்களுடைய வேல்யூவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, Tata Motors மொத்த சொத்து மதிப்பு 4 லட்சம் கோடி செப்டம்பர் 2024 முடிந்த காலாண்டு படி. அடுத்த ஆண்டு வந்தால் நமக்கு இன்னும் எவ்வளோ இருக்குன்னு எக்ஸாக்ட் ஃபிகர் தெரியும். பட் ஸ்டில் 4 லட்சம் கோடி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமானது. அஃப்கோர்ஸ் நான் வந்து இதே அக்னாலேஜ் பண்ணுறேன், 1 லட்சம் கோடிக்கு அவங்களுக்கு வந்து கடன் இருக்கிறது. சொல்லப்போனால் மார்ச் 2023லேருந்து கடனை குறைச்சிட்டு வந்திருக்காங்க. பட் 1 லட்சம் கோடி இருக்குது கடன் வச்சுங்களேன், அந்த கடனை வந்துட்டு அப்படியே நம்ம கையிலேருந்து காசு போடணும்னு வச்சுக்கிட்டு பாதிக்கு பாதியாக நீங்கள் குறைச்சிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 2 லட்சம் கோடி இருக்கக்கூடிய சொத்து இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்னே வச்சுங்க. அதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இப்போ 2,39,000 கோடி விற்கிது. ஆக்சுவலான சொத்து 4 லட்சம் கோடி. நம்ம அதை வந்துட்டு குறைத்து மதிப்பிட்டு 2 லட்சம் கோடி அப்படின்னு வச்சா கூட 2,40,000 கோடிக்கு ஒரு நிறுவனம், அதாவது கிட்டத்தட்ட வெறும் என்ன ஒரு 20% அதனுடைய அசட்டோட கூட கிடைக்கிற மாதிரி இருக்க ஒரு நிறுவனம் வந்துட்டு ஒரு நல்ல அட்ராக்டிவான வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக உங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் வந்து கடைசியாக முடிந்த மார்ச் 2024 முடிந்த காலங்களில் 94 ரூபாய். ஸோ 94 ரூபாய்க்கு நீங்கள் 14 PE வச்சு பார்த்தீங்கன்னா கூட 1400 ரூபாய், 7 PE வச்சிங்கன்னா 700 ரூபாய். அதை விட இப்போ குறைவாக கிடைச்சிட்டு இருக்கு. சரி, அப்படி இல்லாமல் இவங்களுடைய மோசமான நிலை தான் இன்னைக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா குவார்டர் ஆன் குவார்டர் அந்த கடைசி 3 குவார்டரில் உள்ள அந்த இபிஎஸ் கூட்டணும்னு வச்சுங்கன்னா கிட்டத்தட்ட 40 ரூபாய் வருது. அடுத்த குவார்டரில் ஒஸ்ட் கேஸ் சினாரியோக 10 தான் அவங்களுடைய இபிஎஸ் இருக்கும் அப்படின்னு வச்சோம்னா 50 ரூபாய், இபிஎஸ் வந்து 50 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஆகும். 2024 வாங்கிலேருந்து பாதியாக குறைந்திருக்கும். அப்படி இருந்தால் 50 ரூபாய் இருந்துச்சுன்னா கூட 14 PE வச்சோம்னா கூட 700 ரூபாய், அதை விடவும் இப்போ குறைவான விலையில விற்கிது. நீங்கள் 10 PE வச்சீங்கன்னா 500 ரூபாய். இங்கிருந்து இறங்குறாங்க 500 ரூபாய்க்கு வரும்பொழுதோ இல்லை அந்த ஆவரேஜ் பண்ணுற நிலைமையில நம்ம வாங்கினோம்னா கூட அப்பவும் இது ஒரு நல்ல மதிப்பான ஒரு நிறுவனமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையாங்கிற முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.